என்னம்மா கரெக்டாக சொல்லணுமா? என்னது கரெக்டாக சொல்லணுமா? அப்படி என்னது கரெக்டாக சொல்ல போகிற தங்கம்? உழுந்துட்டோமா? அழகா பேசுவா தங்கம். அப்படி என்னென்ன கலர்னு சொல்லு. ம் சரி, அப்பா பிடிச்சி வைக்க. ஆ இப்போ அடி வாங்க போகிற ஒருத்தி சொல்லு. சரி, அப்பா போட்டாப்போ. ம் அது என்ன கலர்மா? நீ இப்போ கையில் எடுத்தால அது என்ன கலரு? கருப்பு கலர் எடு. கருப்பு எங்க? ஆ எங்கே இருக்கு எடு, கரெக்டாக எடு. ம் இந்த பேர் இந்தா, இதில் கருப்பு எங்கே எடு. கருப்பு கலர் எங்கே? ஆ எங்கே இருக்கு? கரெக்டாக பாரு, கருப்பு எங்கே? ஆ கருப்பு காணுமா? கையில் இப்போ தானே எடுத்து உள்ளே போட்டா கருப்பு எங்கே இருக்கு? காரையில் கொஞ்ச நேரம் இருக்கியா? என்னத்தை காணோம்? என்னத்தை காணல? டவுசரு உச்சி குடும்ப மண்டையா? மண்டையா ஆளையும் பாருங்க. என்னம்மா காணோம்? ஆ நண்டு மேலே ஓடியா? நண்டு ஜமீன் ஓடியா? நண்டு நண்டு என்னம்மா? நண்டையும் ஜமீனும் எங்க? ஆ நண்டும் ஜமீனும் எங்கே கிடக்கணுமே? கட்லிங்கில் கிடக்கணுமே. நண்டு நண்டு ஜமீன் நண்டு நண்டு எங்கே கிடக்கான்? ஜமீன் எங்கே கிடக்கான்? நண்டு நண்டு ஜமீன் கீழே கீழே கிடக்கானு. நண்டு மேலே வா. ஜமீன் ஜமீன் ஐயா பாப்பா கீழே விளையாடிட்டு கிடக்கான். எப்பப்பா ஏப்பாம்மா. யாரை பக்கா? அப்படி யாரை பார்த்துட்டு இருக்க? ஆ? சரி, அவன் விளையாடிட்டு விடு. விளையாடிட்டு சார் என்ன எங்க என்ன என்ன பண்ணியானுவே இருக்கணுமே? இல்லை சோறுதுங்கள.
அப்படி ஜாலியாக இருக்கா? உனக்கு பிடிக்குமா? உனக்கு நண்டு பிடிக்குமா, ஜமீன் பிடிக்குமா? அம்மா, யாரை பிடிக்கும்? நண்டா ஜமீனா? ஆ, நண்டா.